சரி சாமி. ஏன் சாமி, எனக்கு இன்னொரு சந்தேகம்.
என்னங்க என்ன சந்தேகம்?
இந்த உலகத்துல ஒரு மனிதனால மது குடிக்காம வாழ முடியும்.
கட்டாயம் முடியும்.
ஆனா அதை உற்பத்தி பண்றவன்லாம் பணக்காரனா இருக்கான்.
ஆமா,
இந்த உலகத்துல புகை பிடிக்காம ஒருத்தனால வாழ முடியும்.
கண்டிப்பா.
ஆனா அதை உற்பத்தி பண்றவெல்லாம் பணக்காரனா இருக்கான்.
ஆமா,
இந்த தாய்மார்கள்லாம் அழகு சாதன பொருட்கள் பயன்படுத்தாமே அவங்கெல்லாம் அழகா இருக்க முடியும்.
நிச்சயமா முடியும்.
ஆனா அதை உற்பத்தி பண்றவன் பூரா பணக்காரனா இருக்கான்.
ஆமா,
ஆனா இந்த உலகத்துல சோறு திங்காம ஒருத்தனாலையும் வாழ முடியாது.
கட்டாயம் முடியாது.
ஆனா அதை உற்பத்தி பண்ற விவசாயிகள் மட்டும் ஏன் சாமி தலைநகரத்துல அம்மனமா திர்றாங்க? இவங்களுக்கு ஒரு விடிவு காலம் என்னைக்கு சாமியே கிடைக்கும்?
பட்டினத்து செட்டியார்னு ஒருத்தர் இருந்தா தெரியுமா? பட்டினத்தார்.
பட்டி தான் தர.
அவர் என்ன வேலை பார்த்தாருன்னு நினைக்கிறீங்க?
என்ன சாமி?
அன்றைய நவகோடிகளுக்கு சொந்தக்காரர் அவர்.
ஆமா ஆமா
ஆனால் அவருடைய மூலாதாரமான வேலை விவசாயம். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆ,
இந்த இளையான்குடியில மாறநாயனார்னு ஒருத்தர் இருந்தார். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல அவர் ஒருத்தர்.
அவரெல்லாம் தெரியாது, எங்க ஊர் நைனாவைத்தான் தெரியும்.
இருங்க, நான் சொல்றேன் கேளுங்க, என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க. மாறநாயனார்னு ஒருத்தர் விவசாயத்தின் மூலமாகவே மிகப்பெரிய பணக்காரராக இருந்தவர் அவர்.
சரி சரி,
யார் அன்றைய காலத்துல எல்லாம் பெரிய பணக்காரர்களா யார் இருந்தான்னு நினைக்கிறீங்க?
விவசாயம் பண்றவங்க தான்.
விவசாயம் பண்றவங்க தான் இருந்தாங்க மிகப்பெரிய பணக்காரர்களா.
ஆ சரி, ஆமா ஆமா,
ஆனால் இன்றைக்கு அவர்கள் பணக்காரர்களாக இல்லை.
ஆ
ஏன் அப்படின்னு கேக்குறீங்க, அப்படிதானே?
ஆமா சார், ஆமா.
ஏங்கிறத சொல்றேன். சொன்னா அதுவும் பிரச்சனை கொஞ்சம் இருந்தாலும் சொல்றேன், சொல்ல வேண்டிய சூழ்நிலை காலம்.
எனக்கு லெக்கு புரியாம தான் கேட்கிறேன்.
இப்ப சொன்னீங்க இல்லையா, மது குடிக்காம ஒரு மனிதனால கட்டாயம் வாழ முடியும்?
ஆ,
முடியாது. முடியும், வாழ முடியும் மது இல்லாம.
வாழ முடியும். ஆமா
ஆனா முடியாதுங்கிற நிலைமைக்கு நம்மளுடைய மக்கள் வந்துட்டாங்க, அது வேற.
ஆமா ஆமா, மக்களுக்கு அடுத்தது ரெண்டு விஷயம்தான்.
அந்த அந்த அதை அடைச்சிருக்குமே ஒரு பாட்டில் இருக்கு பாத்தீங்களா, அதுல விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கும்.
ஆமா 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 ஆமா,
அப்ப அதை தயாரிக்கிறவன் அதனுடைய விலை என்னன்னு நிர்ணயிச்சுட்டான்.
எதுவும் நம்ம இல்ல இல்ல பேர் சொல்லியெல்லாம் கேட்க முடியாது. நூத்தம்பதுல ஒண்ணு விடு, நூத்தி அறுபத்தஞ்சுல ஒண்ணு விடும்ப, அவன் என்ன கொடுக்குறானோ அதை வாங்கிட்டு வந்து குடிக்க வேண்டியதுதான், வேற வழி கிடையாது.
சரி, அதுக்கு அடுத்தாறு போல இன்னொன்னு சொன்னீங்க, புகைப்பிடிக்காமல் வாழ முடியும். ஆனால் அந்த புகைப்பிடிக்கிறத வாங்கணும்னா அதற்கு ஒரு விலை நிர்ணயம் இருக்கு. தயாரிக்கிறவன் அதுக்கான விலையை நிர்ணயம் பண்ணிடுறான்.
நிர்ணயம் பண்ண. ஆ ஆ,
அழகு சாதன பொருட்கள் அதற்கும் விலை நிர்ணயிக்கப்படுகிறது.
அது மதுவை விட அதுக்குத்தான் விலை கூட தாய்மார்களால.
யாரால? அந்த அதை உருவாக்குபவனால.
ஆமா, உற்பத்தி.
அதை யார் உற்பத்தி செய்கிறானோ, அதை எவன் தயாரிக்கிறானோ அவனால விலைகள்லாம் நிர்ணயிக்கப்படுகிறது.
சரி.
என்றைக்கு விவசாயம் செய்பவன் என்னுடைய நான் செய்த விவசாயத்திற்கான நெல்லுக்கு விலை எவ்வளவு, தான் செய்யக்கூடிய கரும்புக்கு விலை எவ்வளவு அப்படின்னு தான் விளைக்கக்கூடிய தானியங்களுக்கெல்லாம் விலை இவ்வளவு என்று தானாக நிர்ணயிக்கிறானோ அன்றைக்கு தான் மிகப்பெரிய இப்ப உலக பணக்காரராக இன்றைக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஓ
ஒரு காலத்துல இதெல்லாம் சீக்கிரத்துல அழிஞ்சு போயிடும், சோறு திங்காம வாழ முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, கட்டாயம் வருங்காலத்துல விவசாயி தான் மிகப்பெரிய பணக்காரனா இருப்பான்.
ஆமா. ஓ
அன்னைக்கு வித்திட்டு பெரிய பணக்காரனா இருக்கிற எல்லாரும் அவங்க ஆளு கீழே தான் இருப்பான்.
ஓ ஓ,
கட்டாயம் இது நடக்கும். அப்ப விலையை தானாக நிர்ணயம் செய்யக்கூடிய காலம் எப்பொழுது வருதோ?
அப்படி ஒரு காலம் வருமா சாமி?